சரித்திரம் படைக்க வழி செய்யும் சனி பகவான். அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, ஒரு மனிதன் சரித்திரம் படைக்க வேண்டும் என்று நினைக்கின்றான். அந்த சரித்திரம் படைப்பதற்கு கிரகங்கள் உதவி செய்யுமா அல்லது மனித மனம் உதவி செய்யுமா? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பகவான் தான் சரித்திரம் படைக்க வைக்க முடியும். சூரியனுடைய புத்திரனாக இருந்தாலும், தன் தகப்பனுடைய சரிக்கு சரியாக சண்டை போட்டிருந்தாலும், தன் தாயை பிரிந்திருந்தாலும், மனித மனம் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், எப்பொழுதும் சரித்திரம் படைக்கவே விரும்பும். அந்த சரித்திரம் படைப்பதற்கு ஒரு அருமையான வழி, ஒரு சின்ன இரும்பு சட்டியிலே இழுப்பெண்ணெய், நெய், விள ஆமணக்கு எண்ணெய், இந்த மூன்று எண்ணெயும் ஒன்றாக ஊற்ற வேண்டும். விளக்கெண்ணெய் என்று சொல்வார்கள். இந்த மூன்று எண்ணெயும் ஒன்றாக ஊற்றி சிவப்பு, கருப்பு, வெள்ளை மூன்று நிறத்திலும் உள்ள நூல்களை திரித்து திரியாக போட்டு அதிலே தீபம் ஏற்ற வேண்டும். அது சனிக்கிழமையிலே ஏற்ற வேண்டும், சனி ஓரையிலே ஏற்ற வேண்டும். அப்பொழுது காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒம்பது வேளையிலே இந்த தெய்வத்தை ஏற்றி வர ஏற்றி வர மனிதனுக்கு நெஞ்சுறுதி கூடும், மன வலிமை கூடும். இதை சரியாக செய்பவர்களுக்கு கண்டிப்பாக சனி பகவான் அள்ளி கொடுக்கின்றான். அள்ளி கொடுக்கும்போது சனி பகவானால் வெற்றி நிச்சயம், உங்களுடைய காரியம் பலிதமாகும் என்பதை. இதை எத்தனை முறை செய்ய வேண்டும்? வெற்றி பெறும் வரை செய்யுங்கள். வெற்றி பெற்ற பின் மனம் இருந்தால் செய்யுங்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.